தலைப்பு என்னன்னு பார்த்தோம். இன்றைக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு என்னமா? நாங்கள் துதிக்க பிறந்தவர்கள். துதிப்போமா? ஹல்லேலூயா. ஆலோசனையில் ஆச்சரியமான தேவன் நீரே, செயல்களிலே மகத்துவமுள்ள தேவன் நீரே. ஆலோசனையில் ஆச்சரியமான தேவன் நீரே, செயல்களிலே மகத்துவமுள்ள தேவன் நீரே. ஓ அன்பை எண்ணி வியக்கிறேன், உம்மை பாட்டு பாடி துதிக்கிறேன். அன்பை எண்ணி வியக்கிறேன், உன் பாட்டை பாடி துதிக்கிறேன். செய்து வந்த நன்மைகள் எண்ணி நன்றி சொல்கிறேன். நீர் செய்து வந்த நன்மைகள் எண்ணி நன்றி சொல்கிறேன். தனநனநனநன, தனநனநனநன. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென், ஹல்லேலூயா, ஆமென். ஏன் அவரை துதிக்கணும்? ஆலோசனையில் ஆச்சரியமான தேவன், செயல்களில் மகத்துவம் உள்ள தேவன், அவர் செய்த நன்மைகள் ஏராளம், அவருடைய அன்பு தாராளம். அந்த அன்பை எண்ணி நான் வியக்கிறேன். இயேசுவே உம்மை பாட்டு பாடி துதிக்கிறேன். ஏன்? நீர் என் வாழ்க்கையில செய்த நன்மைகள் ஏராளம், அதனால நான் உம்மை நன்றியோடு கூட பாடி துதித்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த போறேன் தகப்பனே அப்படின்னு சொல்லி அவரை பாடி நம்ம துதிக்கணும். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் நம்ம பாடி அவரை துதிக்கும் போது அவர் என்ன செய்றார் தெரியுமா? அவர் என்ன செய்றார் தெரியுமாம்மா? அவருடைய பரிசுத்த அக்கினினாலே நம்மளை பாதுகாக்கிறார். எத்தனை பேர் சொல்ல முடியும்? அவர் பரிசுத்த அக்கினி. எடுத்து வாசிக்கலாமா? சகரியாவின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் அதுல ஐந்தாவது வசனம். சகரியா ரெண்டு அதுல ஐந்து.
நான் அதற்கு சுற்றிலும் அக்கினி மதிலாயிருந்து
நான் அதற்கு சுற்றிலும் அக்கினி மதிலாய் இருந்து
நடுவில் மகிமையாக இருப்பேன் என்று
அதன் நடுவில் நான் மகிமையாய் இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
கர்த்தர் சொல்லுகிறார்.
கரங்களை தட்டி. எதிர் நடுவிலே அவர் அக்கினியாய் இருந்து பாதுகாப்பார்? நம் நடுவிலே, நம் நடுவிலே அவர் அக்கினி சூளையாய் இருந்து நம்மளை பாதுகாக்கிறார். தேடிங்க எடுக்காதீங்க, விட்டுருங்க. ஒருத்தர் வாசித்தாங்கன்னா வாசிக்கும் போது கவனிச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அவங்க வாசித்து முடிச்சிட்டாங்க, நான் ஆரம்பிச்சிட்டேன், நீங்கள் தேடிக்கினே இருந்தீங்கன்னா அப்போ கவனம் இங்கே இல்லாமல் போயிடும். ஆமென், ஹல்லேலூயா.
அப்போ அவருடைய பரிசுத்த அக்கினி என்னை பாதுகாக்கும். இந்த பாடல் வரிகள் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கர்த்தர் எனக்கு தந்த பாடல் வரிகள் இன்றைக்கு வசனத்தோடு கூட. அப்போல்லாம் எனக்கு இந்த வசனம் தெரியாது. ஆமென். அப்போ அந்த வசனம் தெரியாம இந்த பாடல் எழுதினேன். இன்றைக்கு அந்த பாடல்கள் தான் மெசேஜாக கொடுத்து கொண்டிருக்கிறேன். அதுல வசனங்கள் அடங்கி இருக்கிறது. கரங்களை தட்டி ஆமென். அவர் பரிசுத்த அக்கினி நம்மை பாதுகாக்கும். இன்னொரு வாட்டி வாசி மாத.
நான் அதற்கு சுற்றிலும் அக்கினி மதிலாய்
நான் அதற்கு சுற்றிலும் அக்கினி மதிலாய் இருந்துனா நம் சரீரமாகிய சபையை சுற்றிலும் அக்கினி மயமாய் இருந்து பாதுகாக்கிறார். அது நடுவில் இருந்து
மகிமையாய் இருப்பேன் என்று
மகிமையா இருப்பேன். நமக்குள்ள ஒரு மகிமையா வீற்றிருக்கிறாரு. ஆமென், ஹல்லேலூயா. அப்போ மகிமையாய் வீற்றிருந்து நம்மளை பாதுகாக்கிறாரு. அவருடைய பரிசுத்த வல்லமை நம்மை உருவாக்கி கொண்டிருக்கிறது. அவருடைய பரிசுத்த பிரசன்னம் நம்மை உயிர்ப்பித்துக் கொண்டிருக்கிறது. சோர்ந்து போய் என்னால் நடக்க முடியல, என்னால் நிம்மதியாக படுத்து தூங்க முடியல, எனக்கு வேலை இல்லை, எனக்கு வருமானம் இல்லை, நான் என்ன செய்யறதுன்னு சொல்லி தெரியல அப்படின்னு சொல்லி திக்கி முக்காடி கொண்டிருக்கிற அந்த வேலை கட்ட காலகட்டத்தில் அவருடைய பரிசுத்த வல்லமையை நம்ம மேலே அனுப்பி நம்மளை உருவாக்கி அவருடைய பரிசுத்த பிரசன்னத்தினால சோர்ந்து போய் கிடக்கிற சரீரத்தையும் இருதயத்தையும் தட்டி எழுப்பி உயிர்ப்பிக்கிற தேவன். இப்ப கரங்களை தட்டுங்கன்னு சொல்லக்கூடாது. ஆமென். அப்ப நீங்களே தட்டணும். அப்ப எப்படி அது மாதிரி நம்மளை உருவாக்குறாரு? எத்தனை பேர் அப்படி உருவாக்கி இருக்கிறாரு சொல்ல முடியுமா? ஆமென். நான் அதன் நடுவில் மகிமையா இருந்து காரியங்களை நடப்பிப்பேன்னு சொல்றாரு. அப்ப பரிசுத்த பிரசன்னம் நம்மை உயிர்ப்பிக்குது. அவருடைய பரிசுத்த மகிமை நம்மேல் பிரகாசிக்குது. அப்ப நம்மேல் பிரகாசிக்கும் பொழுது நம்மை காண்கிறவர்கள் நமக்குள் இருக்கிற இயேசுவை காண்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் நம்ம இருக்கணும். ஒரு ஒரு ரகசியத்தை சொல்றேன். நமக்கு விரோதமான காரியங்கள் அதிகமாய் வருகிறது. பிசாசின் காரியங்கள், அமானுஷ சக்திகளுடைய எதிர்ப்பு, வானமண்டல பொல்லாத ஆவிகளுடைய கான்செப்ட், இதெல்லாம் போட்டு நம்மளை நெருக்கி கொண்டிருக்கிற வேலையில என்ன செய்யறதுன்னே தெரியல. ஏசப்பா, பிசாசின் தொல்லைகள் அதிகமாக இருக்கிறது, மாய மாந்திரிக கிரியைகள் அதிகமாக இருக்கிறது, எனக்கு விரோதமானவர்கள் அதிகமாக எழும்புகிறார்கள், அமானுஷ சக்திகள் என்னை ஆட்டி படைக்க நினைக்கிறது, எனக்குள்ள ஒரு பயம் திகிலும் இருக்கிறது அப்படின்னு சொல்லி அவரை நோக்கி நம்ம கூப்பிடும்போது அவருடைய பரிசுத்த பட்டயம், பட்டயம்னா என்னது? அவருடைய பரிசுத்த பட்டயம்னா என்னது? பட்டயம்னா யுத்தம், பட்டயம்னா கத்தி நம்ம சொல்லுவோம். ஆனால் உண்மை என்னன்னு பட்டயம்னா கர்த்தருடைய யுத்தம் செய்கிறதுன்னு அர்த்தம். அப்போ நமக்கு விரோதமாக எழும்புகிறவர்கள் துண்டை காணும் துணியை காணும் ஓடுறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்றாருன்னு அர்த்தம்.
ஆமென்.
ஆமென்.
கர்த்தர் நமக்காக பரிந்து பேசுகிறவரும், கர்த்தர் நமக்காக வழக்காடுகிறவரும், கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுகிறவருமாய் இருக்கிறார்.
ஆமென்.
அதுதான் அவருடைய பரிசுத்த பட்டயம் என் எதிரியை வீழ்த்தும்.
ஓ ஸ்தோத்திரம்.
நமக்கு எதிரி யாரு? யார் கரெக்டாக சொல்றாங்க பார்க்கலாம்.
சாத்தான்.
ஆ?
பிசாசு.
சாத்தான் தான். வானமண்டல பொல்லாதாவிகளும் இப்பிரபஞ்சத்தோட அந்தகார லோகாதிபதிகளும். மனுஷர்களை எதிரின்னு யாருன்னா நினைச்சீங்கன்னா வாழ்க்கையில தோத்து போவீங்க. ஆமென்.
ஆமென்.
மனுஷர்களை ஒருத்தர் கூட நம்ம எதிரியா நினைக்கவே கூடாது.
கூடாது.
அப்ப நம்ம எதிரி யாருன்னா சாத்தானும் அவனை சேர்ந்த தூதர்களும் தான்.
ஆமென்.
ஆமென். அப்போ நமக்கு விரோதமாய் செயல்படுகிற எதிரிகளை, ஆமென், அதுல எல்லாமே அடங்கி இருக்கிறது. அப்போ அவருடைய பரிசுத்த பட்டயம் நம் எதிரியை வீழ்த்தும். ஆமென். அல்லேலூயா. அவருடைய பரிசுத்த நாமம், அவருடைய பரிசுத்த நாமம் என்னது? தேவனுடைய பரிசுத்த நாமம் என்னது?
இயேசு.
இயேசு கிறிஸ்து. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி.
குமாரன்,
அவருடைய நாமம் என்ன?
இயேசு.
பிதாவின் நாமம், பரிசுத்த ஆவியின் நாமம், குமாரனுடைய நாமம்.
இயேசு நாமம்.
நாமம் என்றால் ஒரு பெயர். அப்ப பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமமாகிய இயேசு கிறிஸ்து என்பதே ஒரு நாமம். ஆமென். அப்போ இயேசு என்கிற நாமம் நம்மை ஆளுகை செய்யும். இதுவரைக்கும் இயேசு என்னை ஆளுகை செய்கிறாருன்னு சொல்றவங்க எத்தனை பேர்? ஆமென். அல்லேலூயா. இயேசப்பா நம்மளை ஆளுகை செஞ்சா நம்ம என்ன செய்யணும்? நம்ம என்ன செய்யணுமா? தலைப்பின்னா
துதியின்.
துதிக்க பிறந்தவர்கள். ஏசப்பா நம்மளை ஆளுகை செய்தாருன்னா அப்ப நம்ம என்ன செய்யணும்?
துதிச்சு துதிக்கணும்.
நல்ல கரங்களை தட்டி துதிக்கணும்.
துதிச்சு.
துதிக்க பார்க்கலாம், துதிக்க பார்க்கலாம்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
சோத்திரம் தகப்பனே. ஹல்லேலூயா. ஆவியில நிரம்பி, அபிஷேகத்தில் நிரம்பி, அந்நிய பாஷையில நிரம்பி துதிக்கிறவர்களா இருக்கணும்.
ஆமென்.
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 ஏன் அப்படின்னா அவர் நமக்கு ஆலோசனை கொடுக்கிறவராக இருக்கிறார். ஆலோசனை கொடுத்து நல் வழியில நம்ம நடத்துறாரு. ஆமென். ஆலோசனையில் ஆச்சரியமான தேவன் நீரே. முடிச்சிடு.